பெரும் எண்ணிக்கைக்கு சொந்தக்காரர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டேன். இறைவன் திருமறையிலே நூற்றுக்கணக்கான சத்தியங்கள் செய்கிறான். அத்தி மரத்தின் மீது, ஆலிவ் மரத்தின் மீது, அதிகாலை பொழுதின் மீது, அந்தி பொழுதின் மீது, இப்படி எக்க சூரியன் மீது, சந்திரன் மீது என்று எக்கச்சக்கமான சத்தியங்கள் செய்து செய்து சத்தியமிட்டு சத்தியமிட்டு இறைவன் பல விஷயங்களை சொல்லும்போது காலத்தின் மீது சத்தியமாகன்னு சொல்கிறான். வல் அஸ்ரு, காலத்தின் மீது சத்தியமாக, இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ரு, நிச்சயமாக இறைவன், நிச்சயமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். வல் அஸ்ரு இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ரு, காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டத்தில் இருக்கிறான். இன்னல்லதீன ஆமனு வாமினு சாலியாத்தி வத்தவாசு பில்லக்கி வத்தவா, யார் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு நற்கர்மங்களை செய்கின்றார்களோ அவர்களை தவிர பாக்கி எல்லோரும் நஷ்டத்தில் இருக்கிறான் என்று காலத்தின் மீது சத்தியம் இடுகிறான். ஸோ அப்படிப்பட்ட காலத்தை இறைவனே சத்திய, இறைவன் காலமாகவே இருக்கிறான் என்றும் வருகிறது. அப்படிப்பட்ட காலத்தை நாம் இன்று நான் பார்த்தேன். இவ்வளவு ஒரு சீனியர் டாக்டர், எழுபதுகளை தாண்டி எனக்கெல்லாம் அஞ்சாறு வருஷம் சீனியர் டாக்டர் முருகநாதன், அவர் வந்து அகில உலகமும் சுற்றிட்டு இருக்கார். அமெரிக்கன் கார்டியாலஜி சொசைட்டிலையும் பிரசிடென்ட், எல்லா பக்கமும் போயிட்டுருக்கார். ஒரு நாள் கேட்டால் நான் அங்கே கல்கத்தாவில், ஒரு நாள் கேட்டால் இங்கே குவாலியர், இப்படி ஃபோன் பண்ணால் திருப்பூர் இருக்கான்னு பதில் வராது. ஏன்னா அவர் அந்தளவுக்கு இந்த மருத்துவத்துறையில் பல பக்கம் போயிட்டுருக்கார். ஆனால் நான் இந்த நிகழ்ச்சி இருக்குது சனிக்கிழமை ஊரில் இருக்கீங்களான்னு கேட்டால் நான் ஊரில் இருக்கேன், நான் நிகழ்ச்சிக்கு வரேன்னு சொன்னார். டைம் என்னன்னாரு, நான் அஞ்சு நாற்பத்தஞ்சு ஆறு நாற்பத்தஞ்சுன்னு. நானும் ஜுபைர்லாம் இங்கே இருக்கிறோம். அவர் வரும்போது மிகச்சரியாக மணி ஐந்து நாற்பத்தைந்து. ஸோ அவருக்கு அதான் காலத்தின் மீது அந்த காலத்தை அவர் புரிஞ்சு வச்சுருக்காரு. அதனால் அது ஒரு வெற்றியாளராக இருப்பதற்கு அது ஒரு காரணம் தான். டைம் மேனேஜ்மெண்ட்டு அவர் கரெக்ட். அதே மாதிரி சாரு கரெக்டாக வந்தார், அவருக்கு பின்னாடி இவர் வந்தார். இவங்கெல்லாம் ரொம்ப சீனியர். அப்புறம் மேடம் பெருமாநல்லூர்னு அவங்க வந்துட்டாங்க. பக்கத்து வீடு இருக்கிறவங்களாம் இன்னும் வரல. இது சொல்லி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஒரு இது குறையல்ல, நாம் நிவர்த்தி செய்ய வேண்டிய ஒரு செய்தி. இது குறையாக சொல்லலை, நம்ம நிவர்த்திக்கணும் திருத்திக்கணுக்காக நான் சொல்கிறேன். நேரத்தில் வரணும். அப்போ நாம் நம்முடைய அண்ணன் முருகநாதன் அவர்களையும், நம்முடைய அண்ணன் கந்தசாமி டாக்டர் அவர்களையும், நம்முடைய அன்பு சகோதரி மேடம், அவங்க வந்து அவங்களோட சிறப்பெல்லாம் பைக்கில் சொல்லக்கூடாது. அவங்களுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. எங்களுக்கு அவங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு தெரியும். அவங்க வந்து எவ்வளவு இடம் கொடுத்துருக்குறாங்க அந்த பெருமாநல்லூரில் மருத்துவமனைக்கு தானமாக, இன்றைக்கி பல கோடிக்கு போகும். அப்படிப்பட்ட ஒரு அவங்க நல்ல ஒரு அன்பு சகோதரி, மருத்துவத்தில் ஒரு இரக்கமுள்ள ஒரு அவங்க. அப்புறம் பூஜா ஸ்கேன் டாக்டர் அம்மா, அவங்க அன்பு சகோதரி, அவங்க கவிதா லட்சுமி. அப்புறம் தங்கராஜ் அன்பு சகோதரர், அவர் செக்ரட்டரி. இவர் வந்து சாருடைய பேரன் இன்ஜினியரு டாக்டர் ஸ்ரீனிவாசன், நம்முடைய கவிதா மேடத்தினுடைய அன்புக்குரிய கணவர். அவங்க வந்து அகர்வால், அவங்க ஐ சர்ஜன். ஸோ இவங்கெல்லாம் டாக்டர் ஜஃபர்லா வர்றாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் சார், வாங்க, சீனியர் டாக்டர். ஸோ எல்லாரையும் நான் வரவேற்று இப்போ நேரடியாக நம்ம நிகழ்ச்சிக்கு போனோம். நான் இவங்களெல்லாம் அவங்க மேடம் தானே, ஆ
சுஜாதா அவர் தங்கராஜ் ஒய்ஃப்.
அதான் சுஜாதா, அதாவது டாக்டர் ஆஃப் the doctor தானுங்க. You are the doctor of this டாக்டர்னு சொல்லணும், சரிங்களா? You are taking care of this doctor. சரி, இப்போ நம்ம நேரடியாக சார் சௌகரி சார். ஸோ இந்த நிகழ்ச்சி ஆரம்பமாக அறிமுகம் நான் செஞ்சுட்டேன். இதையே ஒரு வரவேற்புரையாக எடுத்துக்கலாம். இப்போ நம்முடைய எம்எஸ்கனுடைய மாவட்டத்துடைய செயலாளர் ஜுபைர் அகமது அவர்களை ஒரு சில வார்த்தை பேசிவிட்டு, அதைத் தொடர்ந்து தேசிய செயலாளர் அவர் ஒருங்கிணைப்பாளர் பேசிட்டு, நம்முடைய டாக்டர்ஸ் ஏற்புரை நம்முடைய மேடம் அப்புறம் எல்லாரும் கொஞ்சம் பேசிட்டா நமக்கு அந்த ஆறு முப்பது டைம் ஆயிரும். அதுக்குள்ளே வர்றவங்களும் அதுக்கெல்லாம். ஜுபைர் அகமது அவர்கள் அவர் வந்து பொது வாழ்வுக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டவர்.